மனிதர்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்து உறவாடிக் கொள்கிற இடங்களாக திருவிழாக்கள் அமைகின்றன. உறவாடிக்கொள்கிற இடமாக மட்டும் இல்லாமல் அறிவாடிக்கொள்கிற இடமாகவும் அதை ஆக்க வேண்டும் என்கிற கருத்தில், செயலாடிக்கொள்வதை நோக்கி தூண்டுகிற இடமாகவும் அது ஆக வேண்டும் என்கிற நோக்கத்தில் இலக்கிய திருவிழாக்கள் நிகழ்கின்றன. பொதுவாக படிக்கிற பழக்கமும், படித்தவற்றை குறித்து விவாதிக்கிற பழக்கமும், படித்தவற்றை உள்வாங்கி அவற்றை செயலுக்கு கொண்டு வருகிற பழக்கமும் குறைந்துவிட்டது. ஆகையினால கருத்தியல் ரீதியான வலிமை என்பது குன்றி போய்விட்ட நிலையில மீண்டும் இளைஞர்களை படிப்பதை நோக்கி, வாசிப்பதை நோக்கி திருப்புவது, அறிவு பெறும் ஆர்வத்தை அவர்களுக்குள் தூண்டுவது, உரையாடும் திறனை தங்களுக்குள் வெளி தங்களுக்குள் சிந்திக்கிற செய்திகளை வெளிப்படுத்தும் திறனை ஊக்குவித்து அவர்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவது என்கிற அடிப்படையில் இந்த ilakkiya thiruvizha என்பது மிகச்சிறந்த முன்னெடுப்பும் முயற்சியும். அந்த வகையில் இனி வருங்கால தமிழகத்தை உருவாக்க இருக்கிற இளைய தலைமுறையை மிகச் செம்மையான சிந்தனையும் அறிவு நாட்டமும் சொல்வீச்சும் செயல் வீச்சும் உள்ள தலைமுறையாக ஆக்கிவிட வேண்டும் என்கிற அரசினுடைய இந்த முனைப்பும், அதை மிகச் சிறப்பாகவும் செவ்வனேயும் மிக குறுகிய கால இடைவெளிகளிலேயும் திட்டமிட்டு நடத்துகிற நூலகத்துறையினுடைய பணியும் பாராட்டிற்குரியது. அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்து.